ஏசப்பா ஆவியானவரே.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன நினைக்கிறீங்க? முட்டையை காட்ட பார்க்குறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்கிட்ட எத்தனை முட்டை இருக்குதுன்னு என்ன சொல்லுங்க மேடம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது முட்டை.
ஒம்பது முட்டை இருக்குது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இதில் கடையில் பத்து பேர் சொல்கிறாங்க ஊழ முட்டை நல்ல முட்டை எப்படி கண்டுபிடிக்குதுன்ட்டு. அப்போ நம்ம இதை தண்ணியில் போட்டு நம்ம செக் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி எடுத்துட்டோம். அது தண்ணி எடுத்து போட போகிறோம்.
முட்டை முட்டை வந்து மேலே மிதங்குச்சுன்னா அது வந்து ஊள முட்டை, அடியில் நின்றுச்சுன்னா அது நல்ல முட்டை. இப்போ போட்டு பார்க்கலாம் பாருங்க, மிதங்குது.
அப்படியா? ம், மிதங்குது. ரெண்டு முட்டை, மூணு முட்டை, நாலு முட்டை, அஞ்சு முட்டை, ஆறு முட்டை, அப்படிங்களா? ஆறு முட்டை, ஏழு முட்டை, எட்டு முட்டை, ஒம்பது முட்டை. இந்த ஒம்பது முட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போயிருக்கு. அதை தெரியுது பாருங்க.
ஆமாம், ஜூம் பண்ணி காமிங்க.
மற்றதெல்லாம் மேலே நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இது எல்லாமே கெட்டு போயிடுச்சு. இந்த முட்டை எல்லாம் ஊள முட்டை, ஒரு முட்டை மட்டும் உள்ளார இருக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
இதெல்லாம் ஊள முட்டை, இது ஒரு முட்டை மட்டும் தான் நல்ல முட்டை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தியா ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. நம்ம கடையிலேருந்து முட்டை வாங்கல கூட இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கினா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதிரி அடியில் போட்டு அடியில் போய் முட்டை நின்றுச்சுன்னா அது நல்ல முட்டை, இன்னும் மிதங்குச்சுன்னா அது ஊள முட்டை.
உடச்சி பார்ப்போமா?
உடச்சு பார்க்கலாமா?
ம்,
சவுண்டு கூட கேட்குது பாருங்களா. கே
ஆடுங்க, சவுண்ட் பண்ணுங்க. ம்,
கேட்குமா என்னன்னு தெரியல, எல்லா முட்டையுமே கேட்குது. சரி, உடச்சு பார்க்கலாமா?
ஒரு கிண்ணத்தை உடச்சி விடா. இங்கே நாற்று நார் இல்லை.
இது ஒரு கவரில் எடுத்து உடச்சிடலாம்.
ம்
எடுத்துக்கலாம். ஒரு முட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், ஏன்னா அது ஒன்று மட்டும் தான் நல்லா இருக்கு.
ம், அழுவி இருக்கு அந்த முட்டை, நல்ல முட்டை.
பாருங்க, எடுத்துட்டா இதை பாருங்க, இது
ம் ம், இந்த முட்டை அந்த முட்டை வித்தியாசம் பார்ப்போம். உடச்சி தனித்தனியாக வச்சு கிண்ணத்தில்.
இதுவுமே சவுண்டு தான் கேட்குது.
சரி, ஒரு கிண்ணத்தை வந்து இந்த முட்டை தனியாக உடச்சி வைப்போம். சரியா?
ஆ,
சரி, எடுத்து வாங்க போங்க. அவங்க அம்மா முட்டை உடச்சி பார்க்கறது அவங்க பொண்ணு ஒருத்தத்தை பார்த்து சிரிக்கிறாங்க. சரி, முட்டை பாப்பா செல்லம்.
இது வந்து தண்ணியில் போட்டு மிதங்கின முட்டை, இது உடச்சு பார்க்கலாம்.
ம் ம், எப்படி பாருங்க, தெரியலையே,
ஒன்று எடுத்துட்டேன் பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஆனால் மிதங்குது. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல.
கரு அப்படியே உடஞ்சி போச்சு.
அந்த கரு முழுசா இல்லை.
ம்
ஓகே, அப்போ இது ஊள முட்டை இல்லையா?
ம்
ஊள முட்டைனா அப்படி க இந்த மாதிரி இருக்கும் போல.
ம்,
இப்போ நல்ல முட்டை உடைக்கலாமா?
நல்ல மட்டும் தனியாக உடச்சி காட்டுங்க.
அதான் ஓகே. இது வந்து ஊள முட்டை. இப்போ நல்ல முட்டை வந்து தண்ணியில் போட்டு வச்சிருக்கோம், அடியில் இருக்கு.
ம்,
இங்கே பார்த்தாச்சு. இது
இரு இரு, அவங்க போட்டு காட்டுங்க. உள்ளே போகும் அந்த முட்டை. உள்ளே போயிடுச்சிங்க.
போயிடுச்சு பாருங்க.
ஆ, எடுங்க.
என்னம்மா இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஆம் ம், இந்த
பாக்கணுமா அங்க வந்து
இது கரு வந்து பார்த்தீங்கன்னா உடையில, அப்போனா இது நல்ல முட்டை.
கருவு கட்டியாக்குது வித்தியாசம். ஆமாம்
இது கரு வந்து உடஞ்சிருச்சு ஃபுல்லாவே.
ஆமாம்,
அப்போ இது ஊழ முட்டை, இது நல்ல முட்டை. நல்ல முட்டைனா கரு உடையாது.
நல்ல முட்டை. ம்
தெரியாதவங்க இது கண்டிப்பாக செக் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ம் கருவு தூள் தூளாக போகிறது கரெக்டாக முட்டை.
ஆமாம், கெட்டுருச்சு. கரு வந்து உடையாம இருக்குது, நல்ல முட்டை.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து தூக்கி போட்டு வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
Thank you.
Prince வந்து அழுதுகிட்டே இருக்கு. Okay bye. என்ன என்ன என்ன
என்ன என்ன
என்ன இங்க வா.
என்ன?
சரி பிரின்சி, என்ன என்ன அது கேமரா
என்ன பண்ற?
டைம் இருக்கு.
கொடுங்க பாப்பா கொடுங்க. அது கொடுங்க, இருட்டாகுதுங்க.
என்ன என்ன
கொடுங்க. பாப்பா குத்தி ஓடி வருது. அவரு வெளியே தான் கொண்டு போவோம். ஜாலியாக காக்கா சாப்பிடு. நீங்க ஆயா போயிடுச்சுப்பா.
அப்பா
மேனா பிரிச்சு பிரிச்சு குடிச்சாங்க கொஞ்சோண்டு.
கொடுங்க
கொஞ்சோண்டு பிச்சு குத்தாங்க தங்கம்.
அது தரமாட்டா.
கொஞ்சம் உடைக்குதுடா.
டைம் இருக்கு. பாப்பா கொடுத்தது அது.
ம்
அது தரமாட்டா. பிச்சை என்ன பிச்சை சாப்பிட்டோம். பிரின்சி இங்க எடுத்துட்டு வா. என்ன என்ன இந்தா இந்தா இந்த சாக்லேட்.
இந்தா இந்தா.
என்ன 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 சரி குடி, பிச்சு தரேன்.
ஏய் குத்துச்சி சாப்பிடுதாங்க. வாவ்,
அது ஃப்ரிட்ஜில் வச்சாலும் கூலிங்காக இருக்கும். அப்பா சமஹாடை
எனக்கு கொஞ்சம் கூட. ம் அழகா கீழே போட்டியா?
நல்லா இருக்கும். செம காத்தடிக்குதுல்ல.
ம் சாமி நல்லா தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ புளிக்கும். Okay bye.